وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون آمنا بالله صدق الله مولانا العظيم جميعكم من مريادكم ولتعالى ميلاد بريء ولي باسط الكل سواد الكلام أربي صلى الله عليه وسلم ورملي نرباك يعنى نريد أمت الله رب العالمين أولوني முழுவதுமே வழி காட்டக்கூடிய வசனங்களாக இடம்பெற்று இடம்பெறச் செய்திருந்தாலும் சில இடங்களில் அல்லா வந்தாரா ஒரு வசனத்தின் மூலமாகவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதை எடுத்து நடத்த வேண்டும் எதை நம்மை தவிர்த்து வாழ வேண்டும் என்பதை இரத்தின சுருக்கமாக பேசுகிறான் அதில இன்னொன்றாக எண்மொரு ஆகிய ஒரு எச்சாமி வகித்தால் பொருளா மூன்று விஷயங்களை ஏவுகிறான் நீதமாக நேர்மையாக நடுநிலையாக வாழ்வதை கொண்டும் உபகாரங்கள் பிறருக்கு நம்முடைய இவாதத்துகளிலும் சிறந்து விளங்குவதை நம்முடைய வாழ்க்கையில் லட்சியமாக ஆக்குவதை கொண்டும் அதே போல உறவினர்களோடு சேர்ந்து வாழுதல் உண்டான உதவிகள் அவர்களுக்கு அரவணைப்புகள் அனைத்தையும் தருவதை என்பதை குறித்து அல்லாகு பேசி விட்போ தவிர்த்து வாழ வேண்டிய நம்மை விட்டும் நீக்கி வாழ வேண்டிய பண்புகளில் முதல் பண்பாக அல்லாகு குறிப்பிடுவது ஓ என்னா அனில் காரியங்களை பி அவன் தடுக்கிறான் அருவருக்குத்தக்க காரியம் களைவிட்டும் காரியம் என்பதே அது மார்க்கத்தின் வழியாகச் சொல்வது என்பதை கடந்து எல்லா மக்களிடத்திலும் நீங்கள் கேட்டால் எதுவெல்லாம் ஒரு தக்க அருவருக்கத்தக்காரியம் அசிங்கமான காரியம் என்பதை எல்லோருமே சொல்லிக் கொள்வார்கள் இதுவெல்லாம் சரியில்லை இது வந்து மனிதத்துவத்திற்கு அப்பாறப்பட்டது ஒரு மனிதன் செய்யக்கூடிய காரியம் அல்ல இது மனித தோற்றத்தில் ஐந்தை உள்ள பிராணிகள் செய்யக்கூடியது என்றெல்லாம் தெளிவாக சொல்லிக் கொள்வார்கள் மூல அல் சொல்கிறது அல்பா ஷா அருவருக்கத்தக்க காரியங்களை ஒற்றும் அசிங்கமான காரியங்களை ஒட்டும் அதெல்லாம் தடுக்கிறார் இதற்கு விளக்கம் செல்லுகிற எல்லா முஸ்லீம் மக்களும் பெரும்பார் குராமனியின் விதிமுறையாளர்கள் எதிர்த்து விபச்சாரம் என்று கருத்து கூறுகிறார்கள் நாம் இஸ்லாமிய நிறுவனத்தோடு வாழுகிற நாம் மும்மிங்கலாக வாழுகிற நாம் அந்த காரியத்தின் பக்கம் செல்ல மாட்டோம் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீத மக்கள் அதுபோல ஒரு அந்த அல்லாஹ் அகமான் தடுக்கப்பட்ட ஜினாவின் பாகவம் செல்ல மாட்டோம் ஆனாலும் அதனுடைய முன் பழிகளாக இருக்கக்கூடிய அந்நிய பெண்களை பார்ப்பதோ அந்நிய பெண்களோடு உண்டான ஒரு தனிமையை ஏற்படுத்திக் கொள்வதோ அல்லது அவர்களுடன் பேசுவதோ இதுவெல்லாம் சில சமயம் நடந்து விடுகிறது ஏனென்றால் இதனுடைய முடிவு அவர்களை சேர்ந்துவிட்டு இஸ்லாமியை பெரிவதில்லை குரான் ஷெரீஃபே அல்லா உங்களுக்கு நெருங்காதீர்கள் அப்படின்னு என்ன பொருள் அதற்கு முன்புள்ள எந்த அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் கட்டமாக இஸ்லாமிய மக்களிடத்தில் பார்வைகள் பத்திரம் என்று சொன்னார்கள் காரணம் நம்முடைய பார்வைகளை நாம் பேணாமல் பாதுகாக்காமல் விட்டுவிட்டால் அது அடுத்தடுத்த காரியங்களின் பக்கம் நம்மை அழைத்து சென்றுவிடும் அந்த நேரத்தில் நம்மிடத்தில் தக்குவா வகனாக இருந்தால் ஈமான் பழகியவனாக இருந்தால் அந்த காரியத்தை நாம் இறங்கி விடலாம் அல்லாத பாதுகாத்து தள்ளுவோம் அப்படியானால் முஸ்லிம்கள் ஆகி நாம் எந்த காரணத்தை கொண்டு நம்முடைய பார்வை அல்லாஹுவால் தடுக்கப்பட்ட ஒன்றினால் ஒன்றின்பால் பார்ப்பதை தடுத்துக் கொள்ள வேண்டும் நீக்கிக் கொள்ள வேண்டும் நம்மை அறியாமல் முதல் பார்வைப்பட்டால் அது மார்க்கத்திற்கு மார்க்கத்தில் அதற்கு தண்டனை இல்லை நம்மை அறியாமல் முதல் பார்வை தடுக்கப்பட்ட ஒன்றின்பால் நம்முடைய விட்டால் அது குறித்து இஸ்லாமியில் பிடிப்பு இல்லை ஆனால் தொடர்ந்து அடுத்தடுத்து பார்ப்பது பார்ப்பது என்பது அனுமதிக்கப்பட்டவன் நாயகமே மக்களிடம் சொல்லுங்கள் அவர்கள் தங்களுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுங்கள் அந்த பார்வையை தாழ்த்தி கொள்ளுதல் என்பதற்கு அடுத்த அல்லாமல் செல்வது தங்களுடைய பிறப்பெறுப்புகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுங்கள் இதற்கு அதற்கும் என்ன சம்பந்தம் பார்வையை பேணாமல் விட்டால் இங்கே கொண்டு விட்டு விடுவது அவர்கள் மக்கள் மத்தியில் ஒட்டகத்திலே சென்று தன்னுடைய கோவிலி கல்லூரியிலே சென்று உங்களுக்கு தேவையான வசாயல்களை எடுத்து கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் அடுத்த ஆண்டு நான் உங்கள் மத்தியில் இல்லாமல் போகலாம் என்று சொல்லி ஆண்கள் பகுதியில் போனார்கள் பெண்கள் பகுதிக்கும் சென்றார்கள் கேட்டு தெரிந்து சென்றுங்களை சென்ற உங்களுக்கான அந்த ஒட்டகத்தில தன்னோட மற்றும் அபாஸ்லா நோக்குறாங்க இளவரசி சஹாபி அமர வைத்திருந்தார்கள் உட்கார வைத்திருந்தார்கள் ஒரு பெண்மணி நாடகத்திலத்தில் ஒரு மசாவை கேட்டுக்கொண்டு

அது சம்பந்தப்பட்ட செய்திகள் வரும் நமக்கு எல்லாம் கோபப்படுகிறது இப்படி எல்லாம் அச்சிவாங்க அதற்காக வேண்டிய ஒரு கடமையான சட்டம் போக்சோ சட்டம் வேண்டும் அதையெல்லாம் படிக்கும் போது இப்படியெல்லாம் ஒரு மனிதன் செய்வார் ஆனால் சொல்ல முடியாது அந்த மனிதர்களில் நாமும் ஒருவர் தான் இஸ்லாம் சொல்கிறது இறைச்சி தீமை எடுத்துக் கொள்ளுங்கள் பார்வையை பேரி பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அந்நிய பெண்களோடு தனிமையை ஏற்படுத்திக் கொள்ள அதிசி வருகிறது ஒரு ஆண் ஒரு பெண்ணோடு தனிமையை ஏற்படுத்தினால்

இருந்தாலும் பார்வைகளை மேலே உயர்த்துவதை தவிர்த்து விட்டு சற்று கீழ் நோக்கி இருப்பது போல அமைத்துக் கொள்ள ஒரே நம்மால் புரிந்து கிடந்தால் இங்காவது சந்தை எடுத்து அதே சமயத்தில் பார்வையை பராக்காக அமைத்துக் கொண்டு நாலா பக்கமும் திருப்பிக் கொண்டே இல்லாமல் அப்படியே செல்ல வேண்டும் லோகமான ஹக்கீமென்கிற தத்துவ ஞானி காலத்தில் வாழ்ந்து வரைந்தவர் அவரின் உபதேசத்தில் பிரபல்யமானவை குரான் ஷெரீப் அவருடைய பெயரில் ஒரு சூறாவை அனுப்பப்பட்டு அவர்கள் திறனை மகனுக்கு செய்த உபதேசத்தில் அல்லாஹ் அடுக்கடுக்காக பேசுகிறார் அவர்கள் சொல்லுகிறார்கள் நீங்கள் பிறர் வீட்டுக்கு சென்றால் உங்கள் பார்வையை பேடிக் நீங்கள் பிறர் வீட்டுக்கு சென்றால் உங்கள் பார்வையை பெரிய ஏற்றம் அல்லாவை நெல்லடையார்கள் ஒரு ஆள் சொல்லுகிற அந்த வாழ்க்கையை நாம் வாழ்த்தோம் என்று சொன்னார் நம்முடைய உடலில் இருந்தோ உள்ளத்தில் இருந்தோ உதட்டில் இருந்தோ அல்லாஹ் வாழ்த்து எடுக்கப்பட்டு எதுவும் நிகழாது ஒரு பெருசுமான வாழ்க்கை வாழ முடியும் என்கிற செய்திகள் வல்ல நாயன் நம்மை சுத்தமான உம் எங்களாக அல்லாஹூர் மனசோருக்கும் பிடித்தமான உம் எங்களாக வாரத்தோனாக